வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது அகல் விளக்கு வழிபாட்டின் சிறப்புகள் தான். பொதுவாக மண்ணாலான அகல் விளக்குகளை நம் வீடுகள் ஏற்றி வழிபடும்போது சுபிட்சங்களும் மகிழ்ச்சியும் வீட்டில் நிறைந்ததாக இருக்கும். நம் முன்னோர்கள் காலம் தொட்டு கோவில்களிலும் வீடுகளிலும் அகல் விளக்கு வழிபாடு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. முன்பெல்லாம் மாட விளக்காக வீட்டின் முன்புறம் இரண்டு அகல் விளக்குகள் தினமும் காலை மாலை ஏற்றுவார்கள். வீட்டில் தீய சக்தி நுழையாத வண்ணம் பாதுகாப்பதாக இருக்கும். இப்பொழுது வேலை நிமித்தமாக காலை மாலை இருவேளையும் ஏற்ற முடிவதில்லை. நாம் ஒரு வேளையாவது அகல் விளக்குகளை நிலைவாசல் முன்பு ஏற்ற வேண்டும். நாம் தூய நல்லெண்ணெயால் அகல் விளக்குகள் ஏற்றி வர வர வீட்டில் எப்படிப்பட்ட கஷ்டங்களும் தீர்வதோடு ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதை நம் கண்கூடாக பார்க்கலாம். நாம் எத்தனையோ பரிகாரங்கள் செய்து வருகிறோம். இந்த மிக எளிய பரிகாரத்திற்கு ஈடு இணையற்றது வேறு எதுவும் கிடையாது. நாம் வீட்டில் அத்தியாவசிய கடமைகளை செய்த பின் காலை மாலை இவ்வாறு நிலைவாசலில் இரண்டு அகல் விளக்குகள் தூய நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றி வர வர எப்படிப்பட்ட கஷ்டங்களும் தீர்வதோடு பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திக்கலாம். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகளும் தடையின்றி நடப்பதாக இருக்கும். இந்த எளிய பரிகாரத்தை செய்து மிகப்பெரிய ஏற்றத்தை அடையலாம். நன்றி, வணக்கம்.